India's most dangerous highway Thoppur கணவாய். வணக்கம் மக்களை, நாம தொப்பூர்ல இருக்கிறோம். தொப்பூர் கணவாய் நிறைய பேத்துக்கு தெரியும். சேலத்தையும் தருமபுரியும் இணைக்கிற ஒரு காட் ரோடுன்னு சொல்லலாம். இது வந்து ஆயிரம் தலைகளுக்கு மேல பலி வாங்கிய ஒரு மலைப்பாதைன்னு சொல்லலாம். ஏறுறதும் சரி இறங்குறதும் சரி ரொம்ப ஆபத்தான ஒண்ணு. இதுல நிறைய டிரைவர்ஸ் தான் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட பாலம் வேலை வந்து பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு மேம்பாலம் அமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த ஒரு செலவு ஆகுது இந்த ஒரு இதுக்கு மட்டுமே. கடந்த ஆறு மாசமா வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இதோட டைமிங் வந்து ரெண்டு வருஷம் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதோட வேலைப்பாடோட ப்ராசஸிங் வீடியோஸ் எல்லாமே இதுல கொடுத்திருப்பேன். ட்ரில் பண்ணி ஒரு ஒரு மேம்பாலத்தையும் ஒரு ஒரு இடத்தையும் இணைச்சிக்கிட்டே இருக்காங்க பாலம் அமைக்கிற தூண் அமைக்கிறதுக்காக. ஃபுல் வீடியோ டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து யூடியூப் சேனல்ல கொடுத்திருக்கேன். சின்ன ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு ரீல் தான். கிட்டத்தட்ட நிறைய டிரைவர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சேலம் சங்ககிரியில் இருக்க முக்கியமான